இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையை, ஆண்டவர் ஒருவேளை நீங்கள் நினைக்காத, உங்களுக்கு பிடிக்காத, உங்களுக்கு இஷ்டமே இல்லாத ஒரு பாதையில கர்த்தர் உங்களை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டே இருக்கலாம். எனக்கு சுத்தமா இந்த வீடு பிடிக்கல பாஸ்டர், எனக்கு சுத்தமா இந்த குடும்பம் எனக்கு பிடிக்கல, சுத்தமா எனக்கு இந்த வேலை எனக்கு பிடிக்கல, இந்த வாழ்க்கை எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு உங்க மனசு திரும்ப திரும்ப யோசிக்குமே. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, பொறுத்துக்கோ, காத்துரு, அக்செப்ட் பண்ணிக்கோ, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், மனரம்யமாயிரு. அப்படி இருந்த ஒரு சுக வாழ்வு உங்களுடைய வாழ்க்கையில துளிர்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ நம்முடைய இருதயத்துல இன்னைக்கு எல்லாருக்கும் எந்த பக்குவம் வேணும் அப்படின்னா, ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை. எந்த சூழ்நிலையும், எந்த இடத்தையும், எந்த வார்த்தையும், அதான் நான் அனுப்பு நீர் அனுப்புகிற எல்லா இடத்திற்கும் போவேன் ஆண்டவரே, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சரண்டர். நான் உங்களுக்கு சரண்டர் பண்றப்பா, நீங்க என்ன அனுமதிச்சாலும் ஐ ஆம் ரெடி.